அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்க இழந்ததை மீட்டெடுக்க நல்ல காலம் இந்த காலகட்டத்தை நீங்க எப்படி பயன்படுத்திக்கலாம் என்ன மாதிரி மாற்றங்கள் பத்தி தான் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கடக ராசி மற்றும் கடக லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இமாலய வெற்றிங்கிற ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ சிறப்பான பதிவாக இருக்கும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க நிறைய துல்லியமான பலன்கள் வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த புத்தாண்டுல அஷ்டமத்து சனி வரப்போகுதுங்கிற பயம் நிறைய பேருக்குள்ள இருக்கும் ஆனா கவலைப்படாதீங்க எதையும் எதிர்க்க தெரிந்த எதிர்க்க துணிந்தன்னு கூட சொல்லலாம் கடகராசி என்பர்களே கண்டக சனியை கடந்து வந்துட்டீங்க காரியங்கள் திசை மாறி செல்லலாம் ஆனா காரியங்கள் நிச்சயமாக கச்சிதமா முடியக்கூடிய காலகட்டம் இதுன்னு சொல்லலாம் விரயங்கள் இருக்கலாம் ஆனா விவேகங்கள் அதை சாதகமா மாற்றக்கூடிய நேரம்னு சொல்லலாம் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று அவருடைய சொந்த வீட்டில் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால கவலைப்படாதீங்க சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று அவருடைய சொந்த வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் காரணத்தினால கவலைப்படாதீங்க இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் பெரிய தொந்தரவுகள் எதுவும் ஏற்படாது இருந்தாலும் நீங்க ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்து போங்க சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாட்டை நீங்க பண்ணீங்கன்னா எதிர்பார்ப்புகள் நிச்சயமா ஈடேறும் சனி பகவானால எந்தவித எதிர்ப்புகளும் உங்களை அண்டாது முக்கியமா இந்த சனி பகவான் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்க போறார் முக்கியமா ஆண்டின் தொடக்கத்துல உங்க ராசிக்கு எட்டுல சனி பகவான் இருக்கார் பத்துல குரு பகவான் இருக்கார் அந்த பத்துல இருக்கும் குருவால பதவி உண்டாகும் பதவியில ஒரு பவர் உண்டாகும் பதவியில ஒரு மாற்றம் உண்டாகும் அந்த மாற்றம் இடமாற்றமா கூட இருக்கலாம் உத்தியோகத்துல உடன் பணிபுரிபவர்களால பிரச்சனைகளை சற்று சந்திக்க நேர்ந்தாலும் அதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொன்றா கண்டிப்பா விலக ஆரம்பிக்கும் நம்ம யாருகிட்ட என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுங்கிறத பத்தி புரிஞ்சு நடந்துகிட்டா பிரச்சனைகள் கண்டிப்பா உங்களுக்கு விலகி போயிடும் முட்டுக்கட்டைகள் அதிகம் இருந்தாலும் அதை உடைத்து முன்னேறி காலகட்டத்தை பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் முக்கியமா உறவினர்கள் வழியில ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் ஒவ்வொன்றா விலகும் நீங்க செய்யும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும் முயற்சி ஸ்தானத்துல கேது பகவானும் பாக்கிய தந்தை ஸ்தானத்துல பகவானும் இருக்கும் காரணத்தினால உங்க சகோதர வகையில ஏற்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா சால்வ் ஆகும் முக்கியமா மனசுல உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து செய்யலாங்கிற உத்வேகம் தன்னம்பிக்கை பிறக்கும் அதே நேரத்துல அதே மாதிரி புத்திரஸ்தானத்துல புதனும் சுக்கரனும் சேர்ந்து வருவதனால உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துறாங்க ஆறுல சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் தசாபுத்தி உங்கள் சுய ஜாதகத்துல சாதகமாக இருந்து அதுக்கு ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகளை கூட உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவாங்க ஏன்னா இது எல்லாத்தையும் தாண்டி தசா புத்திங்கிறது ரொம்ப பாசிட்டிவா இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது மேலும் நீங்கள் என்னென்ன தெய்வங்களை வழிபடணும் அப்படிங்கிறத உங்கள் சுயஜாதகப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க எடுக்கும் அனைத்து விஷயங்களும் ஒவ்வொன்றா பாசிட்டிவா அமைஞ்சு இந்த ஆண்டு முழுவதும் இனி ஆண்டா உங்களுக்கு இருக்கும் முக்கியமா குரு பகவான் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு எங்க வராருன்னா லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துக்கு வர்றார் இந்த ஆண்டுல லாபஸ்தானத்துக்கு வருவதனால அவர் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்வார் முக்கியமா இவ்வளவுனால உங்களுக்கு இரண்டு நாலு ஆறாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தாரு இல்லையா இனிமே பார்த்தீங்கன்னா மூன்று ஐந்து ஏழாம் பாவகங்களை பார்க்க போறார் மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானம் ஐந்தாம் பாவகம் பாக்கியஸ்தானம் ஏழாம் பாவகம் கலத்திரஸ்தானம் இந்த மூன்று இடங்களையும் அவர் பாக்குறார் எங்க அமர்ந்து பாக்குறாருன்னா லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல அமர்ந்து பாக்குறார் அதனால வருமானம் ஓரளவுக்கு திருப்திகரமாவே இருக்கும் அதே நேரத்துல இதுவரைக்கும் பஞ்சாயத்துகள் ஏற்பட்டிருந்தா கூட அதுல தாமதங்கள் சின்ன சின்னதா இருந்தாலுமே அதுக்கான முடிவுகள் நிச்சயமா உங்களுக்கு வெற்றிகரமாதான் இருக்கும் கடைசியில சாதகமான தீர்ப்புங்கிறது கண்டிப்பா உண்டு உடல் நலத்துல ஏற்பட்ட சுனக்கம்ங்கிறது நல்ல நிலைமைக்கு மாறும் நீங்க எந்த அளவுக்கு கவனமா இருந்தீங்களோ அந்த கவனம் இனிமே உங்களை காப்பாத்தும்னு சொல்லலாம் பொறுப்புகள்ங்கிறது உங்களை தேடி வரும் பொறுப்புகளை உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க பதவி உயர்வு உண்டு அதே நேரத்துல உங்க அடிப்படை ஜாதகத்துல ஏற்பட்ட மாற்றங்கள் கூட இந்த நேரத்துல முன்னேற்றங்களை தரலாம் ஏன்னா எட்டாம் பாவகம் அஷ்டமஸ்தானத்துல ஒரு கிரகம் அமரும்போது போது அவங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்திடும் அந்த மாற்றங்கள் என்னென்ன மாதிரி செஞ்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்நாளில் எவ்வளோ தூரம் கஷ்டப்படக்கூடாதோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருப்பாங்க இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த நிலமையே குரு பகவான் இந்த காலகட்டத்தில் அதாவது லாபஸ்தானத்துக்கு வரும்போது மாற்றி கொடுப்பார் ஏன்னா ஒரு பெண்ணை பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனிங்கிறது வரதுனால என்னென்ன செய்யணும்னா விழிப்புணர்ச்சி அதிகம் இருக்கணும் நீங்கள் நகை அணிகலன்களெல்லாம் வெளியில் போட்டு போறீங்கன்னா கூடுதல் கவனம் தேவைப்படும் அதே மாதிரி வரவை விட செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு அதனால என்ன செய்யணும்னா தகுந்த முன்னேற்பாடுகள் அதிகமா இருந்ததுன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு ஜாதகம் வருதுன்னா அதை முடிஞ்ச வரைக்கும் கல்யாணத்துக்கு கொண்டு போங்க இதை விட இன்னும் பெட்டரான ஜாதகம் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணி நல்ல வாய்ப்பை கை நழுவி போக நீங்களே அலோவ் பண்ணாதீங்க அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைங்கிறது நிச்சயம் ஏற்படும் அது எப்படி ஏற்படும் பாத்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சு செயல்படுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது நீங்க ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல வேலை பாக்குறீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது பேசுறதே பெரிய போராட்டமா இருக்கு சும்மா பேருக்கு கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கை நடத்திட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்கிறது பிறந்து அந்த குழந்தைகள் மீது உங்களுடைய மேற்பார்வைகள்ங்கிறது வச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் நிச்சயமா இருக்கும் உத்தியோகத்துல உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்கும் போர் மாற்றமும் இடமாற்றமும் திருப்திகரமாக இருக்காது அதே நேரத்துல தன்னம்பிக்கையோட செயல்பட்டா தெய்வ நம்பிக்கையோட நிச்சயமா வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்க ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வராருங்கிறதுனால ரொம்ப பயப்பட வேண்டாம் ஏன்னா தொழில் உத்தியோகத்துல கடினமா உழைப்புங்கிறத கண்டிப்பா கொடுப்பார் நீங்க எந்த அளவுக்கு எவ்ளோ நேரம் உழைப்பிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பா கிடைக்கும் கடன் அடைக்க மற்றொரு கடன் வாங்கி இவ்வளவு நாளா நீங்க மேனேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா இனிமே ஒவ்வொரு கடனையும் எப்படி அடைக்கணுங்கிற ஒரு அனுபவம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் அதே நேரத்துல ஆலோசனைகள் கேட்டு முடிவெடுக்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கும் சனி பகவானின் பார்வை உங்க ராசிக்கு பத்து இரண்டு ஐந்து இந்த பாவகங்களுக்கு கிடைக்குது இதன் விளைவா கொடுக்கல் வாங்கலில் சில பிரச்சனைகள் உண்டாகும் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாம போகலாம் அதனால வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க எந்த குறிப்பிட்ட நேரத்துல செய்ய முடியாது தடை தாமதங்கள் சற்று அதிகரிக்கலாம் தடைகளும் குறுக்கீடுகளும் வந்துகிட்டே இருந்தாலும் சேமிப்பு கரையாத வண்ணம் சுய முயற்சி எடுத்தா உங்களுக்கு வெற்றி உண்டு பூர்வீக சொத்துக்களில் பாகப்பிரிவினை செய்யறது நல்லது உடன்பிறப்புகள் கிட்ட தேவையில்லாத உரசலை சமாளிக்கிறது நல்லது எதிர்காலத்திலும் இந்த காலத்திலையும் எந்த காலத்திலையும் பொருட்களை இல்லை நகைகளை அடகு வைக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது புதியவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க யோகம் தரும் வழிபாடுகளை மேற்கொண்டா வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தாதுன்னே சொல்லலாம் அதே மாதிரி இந்த குரு பகவான் இன்னொரு விஷயம் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தைரியத்தை அதிகமா ஏற்படுத்துவார் அதே நேரத்துல தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துவார் தடைகளை முறியடித்து வெற்றிங்கிறத நிச்சயம் கொடுப்பார் உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறதுக்கு குரு பகவான் சப்போர்ட்டிவா இருப்பார் ஏன்னா சனி பகவான் எப்படி பிரச்சனையை ஏற்படுத்துவாரோ அந்த சனி பகவானால ஏற்பட்ட பிரச்சனைய இந்த குரு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து முறியடிச்சு காட்டுவார் சரிந்து கிடந்த பொருளாதாரம் சகஜ நிலைக்கு கண்டிப்பா திரும்பும் பணிநீக்கம் நீக்கம் செய்யப்பட்டவங்க மீண்டும் புதிய பணியில் கண்டிப்பா சேர்வீங்க அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் டைம்னு சொல்லலாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றா நடக்கும் சண்டை போட்ட நபர் பிரிஞ்சு சென்ற நபர் உறவினர்கள் யாரா இருந்தாலும் சரி மீண்டு வந்து திரும்பவும் பேசுவாங்க நீடித்த நோய் அப்படிங்கிறது அகலும் தாய் வழி சந்தோஷம் அதிகரிக்கும் அதே நேரத்துல அனுகூலமும் ஆதாயமும் ஆதரவும் அதிகமா குடும்பத்திலிருந்து வரும் உங்களுடைய கல்யாண கனவுகள் நனவாகும் ஒரு சிலருக்கு கடல் தாண்டி செல்லும் யோகம் உண்டு இல்லற வாழ்க்கையில ஏற்பட்ட இன்னல்கள் மாறும் சுப செலவுகள் அதிகரிக்கும் அடுத்தவங்களுக்கு பொறுப்பு சொல்லி கொடுத்து நமக்கு நிறைய கடன் சுமை அதிகரிச்சிருந்தது இல்லையா இனிமே அந்த கடன் சுமை எல்லாம் குறையும் வங்கிகளுக்கு நீங்கள் கொடுத்த அபராத தொகை குறையும் வங்கிகளுக்கு உண்டான பிரச்சனைகள் சில தடங்கல்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல குறையும் வேலை காரணமா பிரிந்த தம்பதியர் நீ ஒன்று சேர வாய்ப்புகள் அதிகம் உண்டு முக்கியமா ஒரு விஷயம் பாக்கியஸ்தானத்துக்கு ராகு வருவதனால சகஜமா சந்தோஷம்ங்கிறது அதிகரிக்கும் இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல்கள் கிடைக்கும் தர்ம காரியங்கள் செய்யும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு ஆன்மீக சிந்தனைகள் அதிகமா இருக்கும் தடைகள் தானா விலகும் மங்கள காரியங்கள் மனைவியின் அடுத்தடுத்த விஷயங்களும் ஒன்றன்பின் பின் ஒன்றா நிச்சயமா நடக்கும் சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் அதிகம் நடக்கும் ஆலய திருப்பணிகளில் அதிக கவனம் செலுத்தினா உங்க வாழ்க்கையில மாற்றம் முன்னேற்றம் நிச்சயமா மகிழ்ச்சி கூட ஏற்படலாம்னு சொல்லலாம் புகழ்மிக்க ஆலயங்கள் சென்று வரும் வாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைக்கும் போது உங்க வாழ்க்கையில அஷ்டமத்து சனி எந்த விதமான பாதிப்பையும் கண்டிப்பா ஏற்படுத்த மாட்டார் முன்னோர்களுடைய சில கர்மாக்கள் உங்களை தேடி வந்தாலுமே உங்க பார்வை சிவபெருமான் மீது இருந்தா அது அனைத்தும் கரைஞ்சு போயிடும் ஆலய திருப்பணிகள் திருவிழாக்கள் குடமுழுக்கள் இதுலலாம் நீங்க கலந்துக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும் சனி பகவானும் குரு பகவானும் வக்ரம் அடைஞ்சா என்ன ஆகும்னு யோசிச்சீங்கன்னா எந்த விதமான வக்கரம் ஏற்பட்டாலும் குடும்ப ஒற்றுமை சற்று குறையலாம் ஆனா இறை வழிபாடு அதை காப்பாற்றும் ஒண்ணு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க எதிலுமே கூடுதல் விழிப்புணர்வு தேவைப்படும் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அந்த வார்த்தையினால நமக்கு பிரச்சனை வந்துருமோன்னு பயப்படுறதுக்கு ரொம்ப உஷாரா இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் பேசினீங்கன்னா பிரச்சனைகள் வரவே வராது இல்லையா திடீர் வரவு திடீர் செல்வங்கிறது உண்டு பணிபுரியும் இடத்துல இருந்த பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்னா மறைஞ்சு போயிடும் ஒரு வேலையை விட்டுட்டு நீங்க உட்கார்ந்து புதிய வேலை நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் கவனமா செயல்படுங்க குருவின் வக்கரகதி காலகட்டத்துல எதிரிகளுடைய பலம் குறையும் முக்கிய புள்ளிகளின் ஆதரவு கிடைக்கும் பொது வாழ்க்கையில ஈடுபடுறதுக்கான திடீர் உத்தியோக மாற்றங்கள் பொறுப்புகள் ஏன் வரவுகள் மகிழ்ச்சிகள் ஆன்மீக துறையில வெற்றிகள் இன்னும் சொல்ல போனா உங்க லைஃப்ல ஒரு பாசிட்டிவான டேர்ம்ங்கிறது கண்டிப்பா கிடைக்கும் முருகப்பெருமான் அருள் எந்த அளவுக்கு இருக்கோ பக்கத்துல அறுபடை வீட்டு முருகப்பெருமான் ஆலயங்கள்ல எந்த ஆலயம் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கோ அந்த கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை தூரம் போயிட்டு வாங்க கண்டிப்பா சஷ்டி விரதம் இருங்க கார்த்திகை விரதம் இருக்க முடியும்னா உங்களுக்கு கனிவான சில வரன்களே கிடைக்கும்னு சொல்லலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷலா ஒரு விஷயம் செவ்வாய்க்கிழமை இல்ல சஷ்டி இந்த இரண்டு நாள்ல மட்டும் முருகப்பெருமான் வழிபாடு அதிகமா நீங்க செஞ்சு பாருங்க உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகம் கிடைக்கும் எப்படி பார்த்தாலுமே சரி இந்த சனி வக்ரம் சரி குரு வக்ரம் சரி குரு பயிற்சி ஆனாலும் சரி சனி பயிற்சி ஆனாலும் சரி ராகு கேது எந்த பயிற்சி நடந்தாலும் சரி நல்ல அலசி ஆராய்ச்சி பார்த்தா எதுவுமே உங்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் பெரிய பிரச்சனைகளை கொடுக்கவே கொடுக்காது நெகட்டிவ் கொடுக்காது பாசிட்டிவாக தான் இருக்கும் சனிப்பயிற்சின்னு தனியா தான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும் ஆனா குரு லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார்னா அது சுத்தமா சாதகமாக்கிடுவார் குரு பயிற்சியை மட்டும் தனியா வச்சு பார்த்தா ராகு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றார் கேதுவை மட்டும் தனியா வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கேதுவுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால எதுவுமே பிரச்சனை கிடையாது டோட்டலா உங்களுக்கு வரக்கூடிய மற்ற கிரகங்களின் சுழற்சியும் சந்தோஷமா தான் இருக்கு ஓவராலா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாற்றம் உண்டாகும் கடகராசி என்பவர்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் மகிழ்ச்சி உருவாகுங்கிறத தைரியமா சொல்லலாம் இந்த வீடியோல ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்